பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் சர்ச்சை பேச்சு. அவரு தலைவராக வந்ததே ஒரு சர்ச்சை தான். ஒரு சங்கியா இருக்கிறது எவ்வளவு கொடுமை, எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு நமக்கெல்லாம் தெரியாது, அவங்களுக்கு தான் அது தெரியும். ஒரு சர்ச்சையா பேசினா தானே சங்கியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதியா இருக்கும். அப்படி என்ன ஒரு சர்ச்சை பண்ணிவிட்டாரு அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கணும். எவ்வளவு அழகா இருக்கல கேட்கவே, சூப்பரையா. இதுதான் சங்கி அப்படின்னா பிரிவினையை ஏற்படுத்துவதும், கலவரத்தை தூண்டுறதும், மோதலை வந்து கட்டமைக்கிறதும், மதவாத சாதியவாத கும்பலை ஒருங்கிணைச்சுக்கிட்டு அதன் மூலமாக தலித்துகளையும் இஸ்லாமியர்களையும் அப்படி, அதுதான் ஏன் சங்கித்தனம். இதெல்லாம் பேசினாதானே ஒரு தலைவருக்கு அழகு. தமிழ்நாட்டை ரெண்டா பிரிக்கணும். எதுக்கு ரெண்டா பிரிக்கிறீங்க? பிரிச்சு என்ன பண்ண போறீங்க? வேண்டாம். என்ன பண்ணுங்க, எத்தனை மாவட்டம் இருக்குதோ அத்தனை மாவட்டத்தையும் தனித்தனி மாநிலம் ஆக்கிருங்க. அது நேரடி வந்து சொல்ல வேண்டியதானே. ரெண்டா தமிழ்நாட்டை ரெண்டா, அது எப்படி? தட்சிண தமிழ்நாடு, உத்திர தமிழ்நாடு, அதை சொல்லணும்ல. ரெண்டா பிரிக்கணுமா? RSSல தமிழ்நாட்டை ரெண்டா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. தட்சிண தமிழ்நாடு, தட்சிண தமிழ்நாடு அப்படின்னா தென் மாவட்டங்கள், தென் மாநிலம் அப்படின்னு வச்சுக்கலாமே. உத்தர தமிழ்நாடு அப்படின்னா வட மாவட்டங்கள், வட தமிழ்நாடு. இதை பிரிச்சுட்டாங்க. எப்ப பிரிச்சாங்க? 1962 பிரிச்சுட்டாங்க RSS காரன். அதை வந்து முன்மொழிகிறார் இவரு. நமக்கு எதுவும் தெரியாத மாதிரியும், ஐயா அவங்க சூழ்ச்சியெல்லாம் தெரியுமியா நயினார் நாகேந்திரன், நீ ஏதோ தலைவரா வந்த பிறகுதான் இப்படிலாம் பேசணும்னு அர்த்தம் கிடையாது. அந்த ரத்தத்திலே சங்கி ரத்தம் ஊறி இருக்கு. சரி, அவரு சர்ச்சையா பேசுறாருல்ல, அதுல எவ்வளவு தெளிவான சர்ச்சையை பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், அருவருப்பா இருக்கும். இவங்களோட சூழ்ச்சியை நம்ம புரிஞ்சுக்கலாம். மொத்தம் 234 தொகுதி இருக்கு. அந்த 234 தொகுதிகளையும் 117 117 தொகுதிகளாக பிரிச்சா ரெண்டு இடத்துலையும் BJP தான் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு இவர் சொல்றார். அதுதான் நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம். பேசாம ஒரு 20, இன்னும் ஒரு 25, இன்னும் ஒரு 30, ஒரு 100 பிரிச்சு கொடுங்க. 100 இடத்துலையும் BJP தான் ஆட்சி. தமிழ்நாட்டை 100 பிரிங்க, குட்டி குட்டியா, எதுக்கு தேவையில்லாம ஒவ்வொரு பஞ்சாயத்தா பிரிச்சு கொடுங்கன்ற. ரொம்ப கஷ்டமா இருக்குல்ல. பஞ்சாயத்து வேணாம், அது நடந்து போனோம் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர். ஒவ்வொரு கிராமத்தையும் ஒரு ஒரு மாநிலமா பிரிச்சு கொடுங்க. ஐயா ஆயிரக்கணக்கான மாநிலம் ஆயிடும்ல. அத்தனை ஆயிரக்கணக்கான மாநிலத்திலையும் BJP தான் ஆட்சியில இருக்கும். அது எப்படி அது தமிழ்நாட்டை ரெண்டா பிரிப்பாங்களாமா? அது மோடி நினைச்சாருன்னா முடியும். எப்படி பிரிக்க முடியாதுன்னா நினைக்காதீங்க. பிரதமர் மோடி நினைச்சாருன்னா தமிழ்நாட்டுல எல்லாத்தையும் பிரிச்சு அக்ரே ஆணி வேற தொடச்சு விட்டுருவான்.
நீங்க எவ்வளவு பெரிய பிரிவினைவாதிகள், எவ்வளவு பெரிய மக்கள் விரோதிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளும் தெளிவான கண்ணோட்டத்துல மாநில உரிமை பற்றியும் மாநில சுயாட்சி பற்றியும் தெளிவான சிந்தனையோட இருக்கிறாங்க. திமுக மேல நம்மளுக்கு முரண் இருக்குது, அவங்க செய்த நிறைய பிழை இருக்குது, அதை நம்ம சுட்டி காமிக்கிறோம். ஆனா மாநில சுயாட்சின்னு சொன்ன உடனே எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், அது எம்எல்ஏன்னு சொல்லணுங்க, பாவம், தனியா நின்று ஜெயிச்சு வாங்கின எம்எல்ஏ பதவிங்க. அவங்க கூட்டணியெல்லாம் வைக்க மாட்டாங்க. சூடு சுரண வெக்க மான ரோசத்தோட பிறந்த பாஜக காரங்கெல்லாம் தனிச்செல்லாம் போட்டியிட மாட்டான். திராவிட கட்சிகளோட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிவிட்டு அதிமுக காரங்கெல்லாம் கூட்டணி வச்செல்லாம் இவங்க ஜெயிக்கலைங்க. தனியா ஜெயிச்சு வந்து எம்எல்ஏ. தனியா நின்றா ஓடுற நாயே ஒண்ணு கடிக்காதடா உங்க மூஞ்சில, அது தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்கெல்லாம் அப்படி பேசுறாங்களா என்ன? என்ன அப்படி மோடி உச்சநீதிமன்றம் செருப்பால அடிச்சிட்டு இருக்கு நீங்க பண்ற வேலைகளை பார்த்து. மாநில உரிமையில தளர்றீங்க, மாநில அரசு சொல்ல போடக்கூடிய மசோதாக்களையும் தீர்மானங்களையும் கிடப்புல போடுறீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் செருப்பால அடிச்சிட்டு இருக்கு. மாநில சுயாட்சி, மாநில உரிமை பற்றி எப்பெல்லாம் தமிழ்நாடு அரசு பேசுதோ அப்பெல்லாம் சங்கி கூட்டத்துல ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான், தமிழ்நாட்டை நாங்கள் பிரிப்போம். இதுக்கு முன்னாடி இவர் மதம் சம்பந்தமான ஒரு தற்குறி, சாதி சார்ந்த ஒரு தற்குறி பேசுது, தமிழ்நாட்டை வந்து மூணா பிரிங்க. எதுக்கு மூணா பிரிச்சிருங்க? நீங்க வந்து தென் மாவட்டங்கள் ஒன்னா பிரிச்சிருங்க, கொங்கு பெல்ட்டில் ஒன்னா பிரிச்சிருங்க, இந்த வட மாவட்டங்கிற தருமபுரி, கிருஷ்ணகிரி, வேலூர், இந்த திருவண்ணாமலை, இப்படி காஞ்சிபுரம், சென்னை, இதெல்லாம் தனியா பிரிச்சிருங்க. பெரிய மாம்பழம் ஐயா ராமதாஸ் அவர்கள் மூணா பிரிங்க. ஏன்னா முக்கி முக்கி 40 வருஷம் அரசியல் நடத்தி ஒரு தொகுதியிலும் சுயமா ஜெயிக்க முடியல. எப்படி பண்ணாலும் எம்எல்ஏ நின்றாலும் சரி, கவுன்சிலர் நின்றாலும் சரி, கூட்டணி வச்சாதான் ஜெயிக்க முடியுது. இப்போ ஒரு நல்ல ஒரு சாதியை வச்சு ஒரு பவர்ஃபுல்லா எலெக்ஷன்ல ஜெயிக்கணும்னா அப்போ நம்ம மக்கள் இருக்கிற மட்டும் அந்த வன்னியர் மக்களை எவ்வளவு கேடு கெட்டத்தனமா பாமக காரங்க நினைச்சிருப்பாங்க பாருங்க. வெறும் ஓட்டு பேங்கே மட்டும், ஓட் பேங்க் அவங்க போடணும் போட்டுறதுக்கு. இந்த வட மாவட்டங்கள் ஒரு 10-15 மாவட்டங்களை மட்டும் நம்ம நின்றோம்னா மாம்பழத்துல நின்று அன்புமணியை முதல்வராக்கி விடலாம் அப்படி இவங்களோட ஒரு கணக்கு. அப்ப இந்த ஸ்டேட்மெண்ட்டும் நயினார் நாகேந்திரன் சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டும் எவ்வளவு பொருந்தது? அதனாலதான் நம்ம தெளிவா சொல்றோம், இவன் தமிழ் தேசியன்னு வருவான், அப்படியே சமூக நீதினு வருவான், எல்லா வழியிலும் வருவான். ஆனா மண்டையில இருக்கிற கொண்டையா மறந்த மாதிரி ஒரு பக்கம் சாதியவாதி, இன்னொரு பக்கம் மதவாதி. இந்த ரெண்டு பேரும் தமிழ்நாட்டை கூறு போடுறதுல மட்டும் தான் கவனமா இருக்கான வழிய மாநில உரிமைகளை பேசுறதுக்கு இவங்க தயாராகவே கிடையாது. மோடி நினைச்சாருன்னா பிரிச்சிருவாரு, கிழிச்சிருவாருங்கிறேன். இது ஒரு மாநிலத்தை பிரிக்கிறதோ அல்லது மாநிலத்தை வந்து துண்டாடுறதோ உங்களுக்கு கைவந்த கலை தான். அந்த பாட்சாவெல்லாம் தமிழ்நாட்டுல பறிக்காது போய் செருப்பால் அடிப்பான் தமிழ்நாட்டுக்கார ஒவ்வொருத்தனும். ஏன் BJP இருக்கிறவனே செருப்பால் அடிப்பான், என்னடா உங்க வேலை அப்படின்னு.
தமிழர்களாகிய நாங்க என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நீ நினைச்சுக்கங்க, சங்கிங்க, இந்த சங்கி மூளை, இந்த சாதியவாதி மூளைகள்லாம் ஒண்ணு சிந்திக்கும். தமிழர்களாகிய நாங்கள் பகுத்தறிவா நாங்க ஒண்ணு என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, மாநிலத்தை ரெண்டா பிரிக்கிறதுக்கு பதிலா, மாநிலத்தை ரெண்டா பிரின்றீங்களே, வேண்டாம், அவ்வளவு சிரமம் வேண்டாங்கிறேன், வேண்டாம். இந்தியாவில இருந்து தமிழ்நாட்டை பிரிச்சிரு, நல்லதா இருக்கும், பேஷா இருக்கும். ஏன்னா ரெண்டு நாட்டுல நீங்க பிரதமரா இருக்கலாம். இந்தியாவில ஒரு பிரதமர், தமிழ்நாட்டுல ஒரு பிரதமர். இந்தியாவுக்கு மோடி, தமிழ்நாட்டுக்கு நயினார் நாகேந்திரன். எம்எல்ஏ தூக்கிட்டு என்ன பிஎம் போட்டுருங்க. கேட்கவே அழகா இருக்குப்பா. இது புழைக்க தெரியாத புள்ளியா இருக்கே. தமிழ்நாட்டை பிரி, பொது வாக்கெடுப்பு நடத்து அப்படின்னு சொன்னீங்கன்னா உண்மையாகவே உன்னோட இந்த சிந்தனையை, இந்த சங்கித்தனத்தை நம்ம பாராட்டுறோம். ஒரு இந்தியா வேணாம்யா, இது ஒரு ஆட்சி அது ஒரு ஆட்சி, பிரிச்சிருங்கிற முடியுமா? சொல்லுவியா? ஆண்மகனாக இருந்தால், ஆண்மைன்னு ஒண்ணு இருந்தா தமிழ்நாட்டை பிரிச்சிரு, தனி நாடாக இதை நாங்கள் அறிவிக்கிறோம், அல்லது தமிழ்நாடு தனி நாடு ஆகுவதற்கான ஒத்துழைப்பை நாங்கள் தருகிறோம் அப்படின்னு இந்திய அரசு சொல்லுமானால் உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை இருக்கிறதாக தமிழ்நாட்டு மக்கள் நாங்க கருதுறோம். இது என்னத்தை சொல்ல மக்களே, ஒரு நாடு உருவாகணும்னா 3ல 2% மக்கள் ஆதரவு தரணும். அப்படி ஆதரவு தந்தா ஐநா சபை, ஐக்கிய நாடுகள் சபை புதிய நாடா அறிவிச்சிடும். அப்படி இவங்க நகர்த்துறாங்க நம்மள. இன்னைக்கு தமிழ்நாடு தனி நாடாக மாறணும் அப்படின்னு தமிழ் மக்கள் முடிவு பண்ணிட்டாங்கன்னா எந்த கொம்பம் வந்தாலும் தடுக்க முடியாது, எவன் வந்தாலும் தடுக்க முடியாதுப்பா. ஏன் அப்படின்னா 3ல 2% இல்ல 3% யாரா இருப்பாங்க? தமிழ்நாடு தமிழருக்கே தனிநாடு அப்படிங்கிற கோரிக்கை வெற்றி பெற்றுவிடும். இப்ப பாருங்க, இந்தியா வந்து தனிநாடு பிரிவதற்கான சிந்தனை எங்கிட்ட இல்லை. ஒன்றுபட்ட இந்தியாவை நம்ம இருக்கணும்னு நம்ம ஆசைப்படுறோம். இப்ப தமிழ்நாட்டையும் தமிழ் மக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளோட சிந்தனையை இந்த சங்கிக்கு எப்படி திசை திருப்புறாங்கன்னா, மாநிலமாக பிரி, நாங்க பிரிச்சிருவோம். ஏன்டா அந்த வார்த்தை நீ பயன்படுத்தணும் அப்படின்னா, நீ மாநில சுயாட்சியை பத்தி பேசுற, வேற என்ன ஆட்சியை பத்தி பேச? எனக்கு பசிக்குதுன்னா நான் தான் சொல்லணும், எனக்கு வலிக்குதுன்னா நான் தான் சொல்லணும், என் பாக்கெட்ல இருக்க காசை நான் திருடிட்டு போறேன் அப்படின்னா ஐயோ திருடு போச்சுன்னு சொல்லி நான் தான் கத்தணும். அப்ப என் மாநில உரிமையும் என் மாநில கொள்கைகளையும் என் மாநில வளங்களையும் நீ திருடிட்டு இருக்கிற, பறிச்சிட்டு இருக்கிற, முடக்கிட்டு இருக்கிறன்னா நான் தானே குரல் கொடுக்கணும். அப்போ மாநில சுயாட்சி அப்படிங்கிறது, மாநில உரிமைங்கிறது, அதுக்கான குரல் கொடுக்கறதுங்கிறது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமை.
இதை கூட நாங்க பேசக்கூடாது தமிழ்நாட்டுக்காரங்க அப்படின்னா நீ என்ன நேர்ந்து விட்டுருக்காங்களா தமிழ்நாடு BJP க்கு? சொல்லு பார்ப்போம். என்ன பிரதமர் வந்தாலும் கிழிச்சு விட்டுருவாரு. என்ன தமிழ்நாடு என்ன நஞ்சு போன பேப்பரா என்ன? இது எவ்வளவு ஆணவம் இருந்தா நயினார் நாகேந்திரன் வந்து தமிழ்நாட்டை ரெண்டா பிரிப்பேன், மோடி நினைச்சாருன்னா பிரிச்சிருவாரு. ஒண்ணு உங்களுக்கு நான் சொல்லி நான் விடைபெறேன். உண்மையான ஆண்மை உள்ள பிரதமராக இருந்தா, ஆண்மை உள்ள எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன், உங்களுக்கெல்லாம் ஆண்மைன்னு ஒண்ணு இருந்ததுன்னா தமிழ்நாட்டை பிரிச்சு காட்டுங்க. உங்களை எப்படி கிழிச்சு காட்டுறோம் அப்படின்றத நீங்க அதையும் பார்ப்பீங்க.